அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், இன்றைக்கி நம்ம ஷரியத்தில் வந்து தயமம் பற்றிய ஆதாரம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். தயமம் என்ற சொல்லுக்கு நோ நோக்கம், குறிக்கோள் என்று பொருள். தொழுகை முதலான வணக்கங்களை செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் முகத்தையும் இரு கைகளையும் மண்ணால் தடவுதல் என்று இஸ்லாமிய சட்டத்துறையில் இதற்கு கூறப்படும். ஷரியத்தில் இதற்கு ஆதாரம் குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா பொது இசைவு, இஜ்மா என்றால் பொது இசைவு ஆகியவற்றின் மூலம் தயமும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகின்றது: நீங்கள் நோயாளிகளாகவோ பயணத்திலோ இருந்தால், அல்லது உங்களில் ஒருவர் மலஜலம் கழித்து விட்டு வந்தால், அல்லது நீங்கள் பெண்களை தீண்டி இருந்தால், பிறகு தண்ணீர் உங்களுக்கு கிடைக்கவில்லை எனில் தூய்மையான மண்ணை கொண்டு உங்களை தூய்மையாக்கிக் கொள்ளுங்கள். அதாவது அதனை உங்களில் உங்களின் முகங்களிலும் கைகளிலும் தடவிக்கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் கனிவு உடையவனாகவும் மன்னிப்பு வழங்குபவனாகவும் இருக்கின்றான். திருக்குரான் நாலு நாற்பத்தி மூணு, அதாவது நாலாவது அத்தியாயம் நாற்பத்தி மூணாவது வசனம். ஹதீஸ் ஆதாரம் பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எனக்கும் என் சமூகத்திற்கும் பூமி முழுவதும் தொழுகை நடத்தும் இடமாகவும் தூய்மையானதாகவும் ஆக்கப்பட்டுள்ளது. ஆதலால் என் சமூக சமுதாயத்தின் எந்த ஒரு மனிதருக்கும் எங்காவது தொழுகை நேரம் வந்துவிட்டால் தன்னை தூய்மை செய்யும் பொருள் அவருக்கு அருகிலேயே உள்ளது. ஆதாரம் அஹ்மத். இஜ்மாவில் இதற்கு ஆதாரம். ஒலு மற்றும் குளிப்பிற்கு பகரமாக சில குறிப்பிட்ட சந்தர்ப்பங்களில் தயமும் செய்வதற்கு ஷரியத் வலியுறுத்துகின்றது என்பதில் அனைத்து முஸ்லிம்களும் ஒருமித்த கருத்து கொண்டுள்ளனர். இந்த தயமம் என்பது இந்த சமூகத்திற்கு மட்டுமே குறிப்பாக கொடுக்கப்பட்ட ஒரு அருள். இன்னொரு ஹதீஸுடன் இன்னொரு நாள் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Subscribe for more information.